கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், யோவான் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இப்படி கூறியிருக்கிறார், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாசலாய் இருக்கிறார். அவர் வழியாய் நாம் உட்பிரவேசிக்கும் பொழுது நம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது, அவரை விசுவாசிக்கும் பொழுது ரட்சிப்பு உண்டாகிறது. பாவத்திலும் அக்கிரமத்திலும் வாழ்ந்த நம்மை இயேசு கிறிஸ்து ரட்சிக்கிறார். ஹல்லேலூயா. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு நல்ல மேய்ப்பனாக இந்த உலகத்திலே வந்தார். அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தார், நம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோம். நாம் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போம். நாம் அவருடைய ஆடுகளாய் இருக்கும்போது செழிப்புள்ள ஒரு வாழ்க்கையே, குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். நமக்கு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பிடித்துக் கொள்வோம். யோவான் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் அவருடைய ஆடுகளாய் இருக்கிறோம். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் என்கிறார். அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதுமில்லை என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு அவருடைய ஆடுகளாக இருக்கிறோமா, அல்லது அந்நிய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமா? பிசாசின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமா, அல்லது இயேசு கிறிஸ்துவின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமா? நாம் அவருடைய ஆடுகளாய் இருப்போம் என்றால் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போம். நானே வாசல் என்கிறார். அவருடைய வழியிலே நடக்கும்போது, அவரையே பின்பற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும், உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைய முடியும். அவர் நம்மை புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே நம்மை நடத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிற எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். செழிப்புள்ள ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கட்டளையிடுவார். இயேசு கிறிஸ்து நமக்கு வாசலாய் இருக்கிறார். அவர் வழியாய் நடப்போம், அவர் வழியாய் உட்பிரவேசிப்போம். கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்மை நாமே அவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து தாழ்த்தி ஜெபிப்போம். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளோடு எங்களோடு பேசினீரே, அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா.
யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் செய்கின்ற வேலைகளை ஆசீர்வதிங்க, தொழில்களை ஆசீர்வதிங்க. என்னென்ன வேலைகள் செய்கிறார்களோ எல்லாவற்றிலும் கையின் பிரயாசங்களை பெருக பண்ணுங்க, வர்த்திக்க பண்ணுங்க. யாரெல்லாம் பலவீனத்தோடு சோர்வோடு வியாதியோடு இருக்கிறார்களோ என் தேவன் அவர்களை பலப்படுத்துவீராக. உம்முடைய சுகமாக்கும் கரம் பிள்ளைகளை தொட்டு சுகமாக்கட்டும், விடுதலையாக்கட்டும். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் திக்கற்ற பிள்ளைகளை தனிமையோடு வாழ்கிறார்களோ என் தேவன் அவர்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீரே சகாயர். பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திங்க, பொருளாதார தேவைகளை சந்திங்க, பண தேவைகளை சந்திங்க, ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் கடன் பிரச்சனையிலே உபத்திரவத்தோடு கண்ணீரோடு வாழ்கிறார்களோ, ஏன் வாழ வேண்டும் என்று கண்ணீரோடு கலங்கி போயிருக்கிறார்களோ என் தேவன் அந்த குடும்பத்தை சந்திங்கப்பா. கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதித்து கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றுங்கப்பா. உடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். என் தேவன் தாமே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மேலான நன்மைகளை கொடுக்கிறவர். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர பண்ணுங்க. உடைய கரங்களிலே அர்ப்பணித்து தாழ்த்தி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து பிள்ளைகளோடு கூட தங்கிருங்க, பலப்படுத்துங்க, உடைய நன்மையினால் நிரப்புங்கப்பா. உடைய சமூகத்திலே தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.